ரீச் இல்லை, எதுவுமே இல்லை.
தமிழ்.
என்ன பண்றான்? நைட்டானா மகிய மிதுவு எல்லாம் கொலுசு கழட்டி வைக்குதோமா, படுக்கிறப்ப குத்துதுன்னு. நல்லா அதுவும் கழட்டினுச்சு. இப்போ காலையில எடுத்து போடுறான் மாமா.
இது நிலா கொலுசு தானே அது?
ம்.
உன் கொலுசு தானடா? ஏ, நீ போடுறான்.
கொலுசு எடுத்து வாங்கி இருந்துச்சுல, எடுத்து போய் போடுதுமா.
பரவாயில்ல, நிலா கொலுசெல்லாம் போட தெரியாது நிலாவுக்கு.
போட்டீங்களா? ஆ.
அது தெரியல, அதுக்கு திருப்பி போடுறது.
இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எங்கே ஆட்டுக்கால்? எங்கே ஆட்டுக்கால்? இங்கே கொண்டு வந்துச்சா?
ம்.
இதெல்லாம் அவுத்து வச்சுக்கிறேன்.
செயின் எடுத்து போட்டுக்கோமா.
எங்கே ஆட்டுக்கால்?
இந்த வச்சுக்கிறேன்.
இங்கே இருக்கு பாருங்க. நேற்று எல்லாம் சுட்டு கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து அமலாவுக்கு வந்து ஆட்டுக்கால் ரசம் வைக்க போகிறோம்.
இந்த விழுந்துட்டு இருக்கீங்களே.
இந்த இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த நாலு காலும் வந்து 150 ரூபா.
மாமா, அவனா புரிஞ்சுங்க, அது மகி நிலா இருந்துன்னா அதுக்கு லேரு கேக்குது.
ம். ம்.
உனக்கு தான்டா, உனக்கு தான்.
நிலாவுக்கு தான் அது.
உனக்கு தான்டா.
அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கு. இன்றைக்கி வந்து மாமி தான் செய்ய போகிறாங்க. அனிதா அண்ணி வந்து ஊருக்கு போயிட்டாங்க. பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகணுன்ட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்னும் 2 நாளில் வருவாங்க. மாமி இப்போ ஊர்லேருந்து வந்துட்டாங்க. இதில் இருந்தாங்க. எந்த ஊரில் அம்மா அமலா?
ராமநாடு மீன் பஜார் வேலைக்கு போயிருந்தது.
ராமநாதபுரத்தில் ராம்நாடு மீன் மசாலில் இருந்திருக்காங்க. இப்போ வந்திருக்காங்க. இப்போது வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு போய் 1.5 மாதம் ஆயிடுச்சு. இப்போ வந்திருக்காங்க. நிலா வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் மட்டும் கம்ப்யூட்டர் நோண்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஆனா நிலா வந்து எங்க வீட்டுல இன்னைக்கு தங்கி இருக்கு. முத முதல்ல நிலா தங்கி இருக்கிறான்.
ஆமாம். ம்.
மகிமிது போன போய் அழுகல, அவன் புரிஞ்சுக்கிட்டான்.
ம்.
அக்காலாம் ஸ்கூல் போறாங்க அப்படின்ட்டு. அதனால அம்மாச்சியை விட்டுட்டு எங்க இப்ப அவன் எங்க அம்மா வாய்க புள்ளிக போணுச்சு. என் மகிமிதுவெல்லாம் அம்மாச்சிங்கிறதுனால நிலாவும் அம்மாச்சி அம்மாச்சிங்குதா. அம்மாச்சி அம்மாச்சின்னு பின்னாடியே நிக்குது. இங்க வா, கையை நசுக்கிக்குவ.
அம்மாச்சி விட்டு போக முடியா நீ?
வாங்க வாங்க, சாதிக்கு வாங்க.
இங்கே உட்காந்துக்கம்மா. ஏன் அந்த பாத்திரம்லாம் எடுத்து வச்சிருக்கிற?
இந்த பாத்திரம்.
இதெல்லாம்.
இதெல்லாம் எடுத்து நான் அரைச்சது.
என்ன சார் அரைக்கிறது அதெல்லாம் பார்த்து.
இதெல்லாம் எடுத்து வச்சேன்.
ம் ம்
நான் அம்மா ஆட்டுக்கால் ரசம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிடுச்சு. நானும் வெந்நீர் போட்டு கொடுத்து குளிச்சுட்டு வந்தேனா, சரி அம்மா சமைச்செல்லாம் ரொம்ப நாள் ஆகுதுல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுக்கு. சரி அதான் நான் தாளிச்சு விட்றேம்மா, நீ உட்காருமான்னு சொல்லிட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இல்லை, இந்த இது மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் கொஞ்சோண்டு தேங்காய், இது எல்லாத்தையும் மிக்சியில் விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருவோம்.
இங்கே பாருங்க, நிலா வந்து சாக்லேட்டு சாப்பிட்றான். ஆனால் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த ஒளிச்சு வச்சுக்கிறான் பாருங்க பின்னாடி. எனக்கு ஒன்று குட்றா.
கையை நேத்தியாமா ஐஸ் நேற்று இது சூடு மிட்டாய் கேட்டப்ப கசக்குன்னுச்சா.
ம்
நீங்கள் நைட்டு இந்த ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு மிட்டாய் வேணுந்தீங்களே, அதை வந்து இந்தா கசக்காது சாப்பிடு, ஏன்னா அதுக்கு அது பிடிக்கல, கசக்காது சாப்பிடுங்குது.
ஆமாம், கசக்காத சாப்பிடு சாப்பிடு. பிடிக்கல. எனக்கு ஒன்று குட்றா.
இட்லியை நான் தான் கொடுக்குறாங்க.
அதனால கொடுக்க முடியா? மாமா தானே வாங்கிட்டு வந்தேன். ஏதோ அப்பா வாங்கிட்டு வந்தார், உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தார், அது மாமா வாங்கிட்டு வந்தேன்.
அங்கே இந்த அங்கே
ஏன் ஒன்றே ஒன்று குட்றா, நீ நிறையா வச்சிருக்கியல.
இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
சரி சரி சரி, எனக்கு வேண்டாம். ஏ அப்பா.
ஆமாம்
என்ன அது சும்மா தராங்க மாமா. அன்னைக்கு
சும்மாடா.
ம் ம் சரி, நான் இன்னொன்று இப்போ கடைக்கு போகிறோம்ல நம்ம, அப்போ வாங்கி தரேன்.
இந்த
இன்னொன்று ரெண்டு வாங்கி தரேன் உனக்கு.
நிலா
ம்
புண்ணு இருக்கான்னு இடிச்சு விட்றாங்கம்மா.
ஒன்று இருக்கா சொல்ல மறந்து போட்டேன்.
மருந்து போட்டாச்சு, மருந்து போட்டாச்சுமா.
ஆ இப்போ சரப்பு குடிக்கிறியா? சரப்பு கொஞ்சம் குடிக்கிறியா? ம் வாங்கல.
நீ அத்தையோட வர்றியா இல்லையா ஊசி போட? அத்தைக்கு ஊசி போடணும். அத்தைக்கு உடம்பு சரியில்லைல்ல? ம் அத்தைக்கு உடம்பு சரியில்லடா. போய் ஊசி போட்டுட்டு உனக்கு நிறையா குக்குரு, ம் டெய்ரி மில்க்கு, கிட்கட்டு, அப்புறம் வந்து என்னது ஃபண்டாஸ்டிக்கா என்ன மிட்டாய்,
யாருக்கு அது நிலா பிடிக்கிறதா?
ம் ஆ டார்க் ஃபேண்டசி, இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம் உனக்கு.
டார்க் ஃபேண்டசி.
இது உனக்கு பிடிக்கும்ல இதெல்லாம் உனக்கு?
அதான் மையெல்லாம் போயிட்டாங்க. பவுன் மட்டும்தான். சரி வாங்க.
ம் ஆமாம், அந்த எல்லாத்தையும் அரைச்சி இது வந்து கால் எல்லாம் வெட்டி அம்மா சுத்தம் பண்ணி வச்சிருக்கு.
ம் இப்படி தான் இருக்கும்.
கால் ஆமாம்.
இதோட தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
எண்ணெய் சூடாயிடுச்சா? கொஞ்சோண்டு சோம்பு, இந்த பட்டை ஒன்று, கிராம்பு லைட்டாக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய்.
என்னது?
இத்தனை நாள் இந்த வாசமே ஒரு மாதிரி இருந்ததுல்ல, இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி
கொஞ்சம் சரியாயிடுச்சு.
ஒரு அந்த ஸ்மெல்லு ஆமாம், எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டோம்ல நல்லா வெங்காயம் பட்டை மிளகா பட்டை வகையெல்லாம் நல்லா வந்து வதங்கிடுச்சு.
இரு இரு, இப்போ சொல்லு.
இது கூடயே நம்ம அரைச்ச சொல்ல வெங்காயம் தக்காளி மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துருவோம்.
இது ரசம் தானே? இல்லை சூப்பா?
ஆட்டுக்கால் ரசம் சூப்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகும். ஆட்டுக்காலையும் சேர்த்து அதில் இது பண்ணி விடவா?
ம் ம் அதுக்கு ம் ம்.
இந்த கீழே இருக்க சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி மொள்ளவாமா. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகு ஜீரகம் ஆட்டுக்கால் எல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ஆகட்டும்.
இரு இரு, இப்போ சொல்லு.
நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துறட்டா? அக்கா இதுலேயே கொட்டி வச்சிருக்கு தெரியல, எல்லாத்தையும் கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துப்போம்.
ரசத்துக்கும் மஞ்சள் தூள் தான் மெயினு.
ஆமாம்,
ரசத்துக்கும் சூப்புக்கும்.
சேர்த்தாச்சு. அதான் கிண்டி விட்டுட்டு மூடணும். நல்லா இந்த மசாலா ஆட்டுக்கால் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். ஏன்னா அந்த ஆட்டுக்கால் வேகிறதுக்கும் கொஞ்சம் லேட்டாகும். அதனால கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றினோம்னா அது வெந்து கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான். உப்பெல்லாம் சேர்த்துட்டேன். அப்படியே கொதிக்கட்டும். லேட்டாக நம்ம கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். அது பாட்டில் கொதிஞ்சிட்ருக்க வேண்டியதான்.
ரொம்ப முடியாது, லேசாக முடியாது, டக்குன்னு கொதிக்க கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ரசம் தாளிச்சு ஊற்றிட்டோமா, அம்மா பார்த்துக்கும். நான் ஊசி போடணும் இங்கே வேதபுரத்தில் பக்கத்தில், அதான் போய் போட்டுக்கிட்டு வந்துடுவோம். முதல் செருப்பு வாங்கினோமா வேற, ரொம்ப புதுசாக இருக்கா?
ம்.
பரவாயில்ல. பீக்கங்காயப்பா, பீக்கங்காவும் போட்டிருக்க.
ம்.
அடுத்தடுத்து அடுத்து உள்ளது கொஞ்சம் சின்னதாக இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
கொஞ்சம் இது போட்டு விடணும். ஏன் நடந்தே போகுமா?
நடந்து வேண்டாம், பைக்கில் போய்க்கலாம்.
ஆ, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கால் ரசம்.
ஆ ஆ ஆ ஆ.
எல்லாம் முடிச்சிட்டான்.
நிலா முழிச்சிட்டான், நிலா முழிச்சிட்டான். ஆட்டி விடுங்க, ஆட்டி விடுங்க. குலைச்சி அடி பார்த்துக்குவோம்.
சாப்பிட்றியாடா?
சோறு கொஞ்சம் நிறையா தான் இருக்கா இன்னைக்கு.
எறும்பு இருக்கும் பார்த்து.
நல்லா வாய்க்கு இதமாக இருக்கா?
அந்த மிளகோட காரம். ஆமாம், ரொம்ப மேலே உலகம் சோறு இறங்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
நீ தான் மறுபடியும் எழுதி வச்சுட்ட.
ஆ, இல்லை, அதோட அதுதான், அது மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
காரணம்
நல்லா இருக்காது தான்.
காரம்லாம்.
காரம் வைக்கலப்பா,
அந்த மிளகோட காரம் தான்
ம்.
மிளகு மட்டும்தானே வச்சேன். மிளகு பூண்டு
நல்லா இருக்காமா. சுட சுட இருக்கிறப்ப சாப்பிடுங்க போங்க.
நிலாமா பார்த்தீங்கன்னா அங்கே தூங்கிட்டு இருக்கான். தூங்கி எழுந்திரிச்சு கண்ணை மூடிக்கிட்டே தூங்குறானே.
நம்ம சொன்ன மாதிரி தான்.
தூங்கலை, இன்னும் முடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு.
ம்.